ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்று அற்புதமான தை மாத பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி அப்படின்ற திதி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். சந்திரனுக்கு உரிய இந்த ஒரு நாள் ஜாதகத்தில் சந்திர திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி நாளில் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபாடு செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் மன நிம்மதி பெறணும், மன குழப்பங்களில் இருந்து விடுபடணும், மன மகிழ்ச்சி வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒவ்வொருவருமே பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த பதிவில் என்ன மாதிரியான சிறப்புகளானது இருக்குது, கண்டிப்பாக இந்த பௌர்ணமி நாளில் இந்த விஷயத்தை மறக்காமல் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தினுடைய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தாங்க பௌர்ணமி. இது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு திதி தான். எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்குரிய ஏற்ற நாளாக இருக்கக்கூடியது இந்த பௌர்ணமி நாள். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு இந்த பௌர்ணமி நாளை சொல்லுவாங்க. சந்திரனுடைய ஆற்றல்கள் அதிகரிக்கக்கூடிய இந்த நாளில் அம்மன் வழிபாடு செய்கிறதும், தீப வழிபாடு செய்கிறதும், சிவ வழிபாடு, மந்திர ஜபம், தியானம் ஆகியவற்றில் ஈடுபடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் தரக்கூடியது. மேலும் பௌர்ணமி தினத்தில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுனாலையும் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதனாலையும் அவங்களுடைய பரிபூர்ணமான அருளை நம்மளால் பெற முடியும். இந்த நாளில் சத்தியநாராயண பூஜை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. கண்டிப்பாக வறுமையிலிருந்து நீங்குவதற்கு இந்த ஒரு வழிபாடு போதும். தவறாமல் வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே மகாலட்சுமியினுடைய அருளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த பௌர்ணமி தினங்களில் திருவண்ணாமலை, பர்வதமலை, திருப்பரங்குன்றம், பழனி உள்ளிட்ட பல தலங்களில் பக்தர்கள் கிரிவலம் வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சுருக்காங்க. குறிப்பாக திருவண்ணாமலையில் தாங்க இந்த பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கிழமையிலும் கிரிவலம் வருவதற்குன்னு தனித்தனியான பலன்களானது கிடைக்கும். அதாவது இப்படி நீங்கள் கிரிவலம் வரும் பொழுது சந்திரனுடைய கதிர்களானது மலையின் மீது பட்டு நம் மீது படும் பொழுது தெய்வீக சக்திகளானது அதிகரிக்கும். மேலும் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே விலக்கி கொடுக்கும். பாவங்களை நீக்கி மோட்சங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க இந்த பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மறக்காமல் வழிபாடுகள் செய்யணும். 2025ஆம் ஆண்டினுடைய ஒவ்வொரு மாதத்திலும் எப்போது பௌர்ணமி வருது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி வழிபாடுகள் செய்யுங்க.
இந்த நாட்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால பக்தர்களுடைய விரத முறைகள், வழிபாடு முறைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா திட்டமிடுவதற்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த சிறப்புமிக்க நாளில் தவறாமல் விரதம் இருக்கிறது, பூஜை செய்கிறது, தானம் செய்கிறது, கிரிவலம் போகிறது இதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நல்ல நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். பௌர்ணமியில் ஒரு சில விஷயங்களை வந்து செய்யறதுக்கு வரைமுறைகள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா விரதம் இருக்கிறதாங்க. பெருமாளினுடைய சத்தியநாராயணர் வடிவத்தை நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வழி கிடைக்கும். அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே பௌர்ணமி அன்று செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, பூக்கள் விளக்குகளை கொண்டு வழிபாடுகள் செய்வது எல்லாமே வந்து நல்லது தாங்க. கூடவே பௌர்ணமி அன்று சிவன், முருகன் போன்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வதும் நல்லது. மேலும் இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் வைத்து உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த நாளில் கோலமிட்டு மாயிலா தோரணம் கட்டி வீட்டை வந்து அலங்காரம் செய்து வழிபாடுகள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த நாளில் பௌர்ணமி அன்னைக்கு குளிச்சுட்டு சந்திரனுடைய உதயம் ஆகக்கூடிய நேரத்தில் நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பலன் பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் பௌர்ணமியில் சந்திர தரிசனம் மற்றும் வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த நாளில் பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு அல்லது முழு மதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலா பிரகாசமாக காட்சி கொடுக்கக்கூடிய நாள். வானிலையின்படி கதிரவன் மற்றும் நிலாவிற்கு இடையில புவி வரக்கூடிய நாளை தான் பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் தெய்வங்களை வழிபாடு செய்வது, நில ஒளியில் அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவது, கோவிலுக்கு செல்வது, இந்த பழக்கங்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வந்து வழக்கமாக வந்து வச்சுருக்காங்க. இதற்கு காரணம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி தினத்தன்று இறை வழிபாடு செய்கிறதால வீட்டில் அதிர்ஷ்டமும் நிறைவான செல்வமும் வந்து நமக்கு ஏற்படும். கூடவே தவறாமல் இந்த நாளில் வீட்டில் தங்கம் மற்றும் வெள்ளியை கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவே வந்து பார்க்கப்படுது. மேலும் உங்களுடைய வீட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி இருக்குது அப்படின்னா அது வீட்டில் நல்ல ஒரு செழிப்பினுடைய சின்னமாகவே வந்து பார்க்கப்படுது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது தாங்க. இந்த நாளில் ரக்ஷாபந்தன் பண்டிகையானது கொண்டாடப்படுது. மத நம்பிக்கையின்படி சாவான் பௌர்ணமி நாளில் குளித்தல், தானம் செய்தல் மற்றும் கோவிலுக்கு செல்லுதல் என அனைவரும் வந்து செய்வாங்க. இந்த நாளில் இந்து தர்மத்தின்படி நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அந்த நாளில் புனித நதிகளில் நீராடி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பாக இருக்குது. இந்த நாளில் யாரெல்லாம் வழிபாடுகள் செய்திருக்கீங்க, மேலும் அன்னதானம் யாரெல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் ஒவ்வொன்றுமே நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தவறாமல் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தான தர்மங்களை வந்து செய்யுங்க. இது ஒன்று தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடியது.
இந்து மதத்தில் பௌர்ணமி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பான ஒரு நாள் அப்படின்றத பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஏன்னா இதை தான் வந்து தைப்பூச திருவிழாவாக வந்து கொண்டாடிட்டு இருக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் மன்னிப்பையும் பெறத்துக்கு நமக்கு நம்பிக்கையும் பாரம்பரியத்தையும் உறுதி செய்வதற்கு இந்த நாளை கண்டிப்பாக பக்தர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. புதிய தொடக்கத்தில் புதிய முயற்சிகள் மற்றும் ஆன்மீக புத்துணர்ச்சி ஆகியவற்றுக்கெல்லாம் சரியான ஒரு நேரம் அப்படின்னா அது தை மாத பௌர்ணமியாக தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட இந்த தை மாத பௌர்ணமியில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வழிபாடுகள் செய்யுங்க. இன்று தைப்பூச நாளும் கூட முருகனை வழிபாடு செய்வதாலும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். கூடவே சிவன் வழிபாடு இன்றைய தினத்தில் செய்வது எண்ணிலடங்காத மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு புனிதமான மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி விரதத்தை வந்து இருக்கக்கூடியவங்க தாராளமாக இருக்கலாம். இந்த புனிதமான பௌர்ணமி நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 6:55 நிமிடமும், திதி முடியக்கூடிய நேரம் மாலை 7:22 நிமிடமும். அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது புதிய விதமான தொடக்கங்கள் செய்வதற்கும் புதிய விதமான முயற்சிகள் செய்வதற்கும் ஆன்மீகத்தில் புத்துணர்ச்சி பெறுவதற்கும் சரியான ஒரு நேரமாக வந்து பார்க்கப்படுது. இதில் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை பௌர்ணமியை தைப்பூச நாளாக வந்து பார்க்குறோம். இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்மளால் கண்டிப்பாக பார்க்கலாங்க. பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்யக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நிறைய சடங்குகளும் வந்து செய்கிறாங்க. இது போல் செய்வதால் முருகப்பெருமானுடைய அருளை வந்து நம்மளால் ஈஸியாக வந்து பெற முடியும். இவருடைய அருளை பெறுவதற்குரிய சிறந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் உங்களுடைய மனதையும் உடலையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துறதுக்கு பிரபஞ்சத்தினுடைய தெய்வீக சக்திகளோடு உங்களை இணைத்துக்கிறதுக்கும் இந்த நாள் ரொம்பவே முக்கியமான நாள். ஸோ தைப்பூச விரதம் பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப இதுக்கெல்லாம் உதவியாக இருக்குது. அதே போல் பூச நட்சத்திரம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. ஆன்மீக ரீதியாக இது ஒரு அற்புதமான நல்ல ஒரு நாள். கண்டிப்பாக நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மனிதர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இல்லாத நாட்களே இருக்காது. நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு விதமான புனிதமான ஒரு நாட்களும் வந்து உருவாகுது. ஸோ பௌர்ணமி நாட்களில் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நாளில் யார் ஒருவர் வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா வகையிலையுமே மாற்றங்கள் கிடைக்கும். இது போல் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய முக்கியமான நாட்களை மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் பௌர்ணமியை பற்றிய சிறப்பான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் எப்போதுமே கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய பரிகாரங்களை நீங்களும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவுலக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படக்கூடிய இந்த தை மாத பௌர்ணமியில் யாரெல்லாம் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்ய போகிறீங்க, நாம் பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.